லக்னத்தில் அவர் இருப்பது அப்படி ஒன்றும் நீச்சமாக இருப்பது அப்படி ஒன்றும் பெரிய தொல்லைகளை அவர் கொடுத்துறதில்லை. சுபத்துவமாக இருந்தால் ரெண்டு டிக்கு கொடுப்பேன், நாற்பது மார்க் ஸ்தான பலத்தை இழக்கிறதுனால. தொண்ணூறு மார்க் simmam த்தில் அவர் இருக்கக்கூடிய அமைப்புல. மூன்றாம் இடம் பரவாயில்லை, இங்கே கூட எழுபது மார்க் கொடுப்பேன். இங்கே பத்துக்கு எட்டுல மறைந்திருந்தாலும் ஐந்தாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது, அதனால எழுபது மார்க். ஆறாம் இடத்துல கூட அவருக்கு எழுபது மார்க் கொடுப்பேன். ஏழாம் இடத்துல அவர் உச்சம் எழுபது தான் அதிகமான. ஆனாலும் ஒரு நிலையில பத்து கூடியவன் உச்சமாகறான்றது எழுபது மார்க் தான். ஏன்னா பாப கிரகங்களுக்கு அதிகமாக கொடுத்துடக்கூடாது, எழுபது மார்க் தான். சில நேரத்துல லக்னத்தை பார்த்து கெடுப்பாங்க, இருந்தாலும் ரெண்டரை மார்க் கொடுக்கலாம், மூணு கொடுக்கல, ரெண்டரை. இங்கே எட்டில் மறைக்கிறார், தப்பு, எழுபது மார்க். திக்பலம் அங்கதான் தொண்ணூறு மார்க். பதினோராம் இடம் கூட பரவாயில்ல. பன்னிரெண்டாம் இடம் சிங்கிள் மார்க். இவ்வளவுதான் நண்பர்களே. ராணுவம், காவல்துறை, அதிகாரம், மருத்துவம், கட்டிடம், ரியல் எஸ்டேட், நெருப்பு, சிகப்பு போன்ற அமைப்புகளில் லக்னத்தில் சாணபலம் இழந்து நாற்பது மார்க், தொண்ணூறு மார்க், எழுபது மார்க், எழுபது மார்க், எழுபது மார்க், எழுபது மார்க். தொண்ணூறுன்றதை விட ஒரு பத்து மார்க் குறைப்பேன். எண்பது, எழுபத்தஞ்சு மார்க், எண்பது மார்க், நாற்பது மார்க், எழுபது மார்க், தொண்ணூறு மார்க், தொண்ணூறு மார்க். திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறார், சுபராக இருக்கிறார். இந்த ரெண்டு இடம் முக்கியமான இடம்.